இன்றைக்கி நம்ம ரொம்ப ருசியான சிக்கன் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் அரை கிலோ சிக்கன் வச்சு சிக்கன் கிரேவி செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வாணல் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ரெண்டு பிரியாணி இலை எல்லாத்தையும் அந்த எண்ணெயில் போட்டு நல்லா மணம் வர வரைக்கும் ஃப்ரை ஆகணும். நம்ம எண்ணெயில் போட்டு இருக்கிற சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாம் நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆகி வாசம் நல்லாவே வரும். அது வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ இது கூடவே ஹாஃப் டீஸ்பூன் கசகசா அதையும் ஒன்றா சேர்த்துக்கணும். அரை கப் தேங்காய் நான் திருவி வச்சுருக்கேன், அதையும் ஒன்றா சேர்த்துக்கணும். தேங்காய் ஆட் பண்ண உடனேயும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அதே வாணலில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இது கூட தாளிக்க ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை போட்டு நல்லா செவக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை மிக்சியில் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கி வரணும். அது வரைக்கும் மெதுவாக வதக்கணும். பாருங்கள், நல்லா வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிட்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததும் அதோடைய பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் வதக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டோடைய பச்சை ஸ்மெல்லெல்லாம் நல்லாவே போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் மூணு கட் பண்ணி வச்ச தக்காளி பழத்தை அது கூடவே சேர்த்துக்கிட்டேன். நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணியாச்சு. தக்காளி நல்லா பேஸ்ட்டாக மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருங்க. தக்காளி நல்லா பேஸ்ட்டாக வதங்கி வந்தால் தான் கிரேவி நமக்கு திக்னஸ் கொடுக்கும். அப்புறம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
தக்காளி இப்போது நல்லா வதங்கிடுச்சு. இப்போது மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், half teaspoon Kashmir red chilli எல்லாத்தையும் போட்டு ஒன்றா அதோடைய மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு வந்தோம்னாவே மசாலாவுடைய பச்சை ஸ்மெல்லெல்லாம் நல்லா போயிடும். இப்போ இது கூட நம்ம வச்சுருக்கிற அரை கிலோ சிக்கனை ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணி எதுவும் இப்போ சேர்க்க வேண்டாம். இதை மசாலாவிலேயே சிக்கனை ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் சிக்கனுக்குள்ளே அந்த மசாலாவோடைய டேஸ்ட் எல்லாம் போயிட்டு சிக்கன் சாப்பிடும்போது நமக்கு நல்ல ஜூஸியாக இருக்கும். ஆயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து வந்துருச்சு மசாலாவில். சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி வெந்து வந்தால் தான் சிக்கன் நம்ம எடுத்து சாப்பிடும்போது ஜூஸியாக ருசியாக இருக்கும். இப்போ இது கூடவே ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்ச மசாலாவை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அது கூட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இந்த சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு உங்களுக்கு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கலாம். எனக்கு உப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது, அதனால் நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். செக் பண்ணிவிட்டு எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா சிக்கனை கொதிக்க விடணும். பாருங்கள், சிக்கன் இப்போ ஒரு இருபது நிமிஷம் போல் நல்லா வெந்துருச்சு. எண்ணெயெல்லாம் மேலே மிதந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வேகட்டும். இப்போ சிக்கன் நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வரணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. சிக்கன் நல்லா வெந்தால் தான் சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும்.
இப்போ இது கூடவே கொஞ்ச நேரம் கருவேப்பிலை மேலால் தூவிட்டு ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம செஞ்ச அளவு தாராளமாக மூணுலேருந்து நாலு பேர் சாப்பிடலாம்.
நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.